யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியைப் போல இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழின் பெருமையைச் சொன்ன பாரதியைப் போல் பொதுத்தமிழை தேர்வு செய்த அனைவருக்கும் வணக்கம். பொதுத்தமிழை எடுத்தவங்க எப்படி படிக்கணும்னு தெரியாமல் இருப்பீங்க. பொதுத்தமிழை எப்படி படிக்கணும், எதெல்லாம் படிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம விவரமாக பார்க்கலாம். GENERAL TAMIL part A, part B, part C இந்த மூணு பார்ட்லேருந்து தான் கொஷின் கேட்பாங்க. பார்ட் ஏல பார்த்தீங்கன்னா இலக்கணத்துலேருந்தும், பார்ட் பியில் இலக்கியத்துலேருந்தும், பார்ட் சியில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டிலும், இந்த மூணு பார்ட்ல இருந்தால் 100 கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. பார்ட் ஏல இருக்கிற இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் இலக்கண குறிப்பறிதல். இப்போ இங்கே ஒரு 3 எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். படித்தல், கொலை, உணர்ச்சி, இது மூணுமே தொழிற்பெயர். இப்போ ஃபர்ஸ்ட் வேர்ட் பார்த்தீங்கன்னா படித்தல். ஸோ இது தல்லுன்ற விகுதி பெற்று முடிகிறதுனால இது தொழிற்பெயர். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கொலை, கோ லை ஐயில் முடிகிறது, அதனால இது தொழிற்பெயர். தேர்ட் ஒன் உணர்ச்சி, அது சீல முடிகிறதுனால இது தொழிற்பெயர். ஸோ இந்த மாதிரி தொழிற்பெயர் விகுதிகள் கொண்டு முடிவதால் இது வந்து தொழிற்பெயர். செகண்ட் ஒன் பொருத்துதல், அதாவது மேட்ச் the following. ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க, அதற்கு மீனிங் வந்து இன்னொரு சைடில் கொடுத்துருப்பாங்க, அப்படி மேட்ச் பண்ணணும். சம்டைம்ஸ் இல்லைனா புக்ஸ் ஆத்தர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா பூங்கொடி, கொடிமுல்லை, அட்டநந்தி, அதிமந்தி, பட்டத்தரசி, இதெல்லாம் புக்ஸோடைய நேம்ஸ். அதுக்கு பக்கத்தில் ஆத்தர்ஸ் கொடுத்துருக்காங்க, கண்ணதாசன், சுரதா, முடியரசன், வாணிதாசன். ஃபஸ்ட்டு பூங்கொடி. பூங்கொடி எழுதியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியரசன். கொடிமுல்லை, கொடிமுல்லை எழுதியது வாணிதாசன். அட்டநந்தி ஆதிமந்தி எழுதியது கண்ணதாசன். பட்டத்தரசி எழுதியது சுரதா. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ இந்த மாதிரி புக்ஸு ஆத்தர்ஸ் கொடுப்பாங்க, இல்லை ஏதாவது வேர்ட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு மீனிங்ஸ் கூட கேட்கலாம். ஸோ மேட்ச் பண்ணணும். பிரித்து எழுதுக. ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம பிரித்து எழுதணும். ஒரு வார்த்தையை பிரித்து எழுதுறதுக்கு நிறைய விதிகள் இருக்குது. அந்த விதிகளின் படி தான் நம்ம ஒரு வார்த்தையை நம்ம பிரித்து எழுத முடியும். பார்த்தீங்க அப்படின்னா ஈறுபோதல், இனமிகல், முன்னின்ற மெய் திரிந்தல், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு, இந்த மாதிரி நிறைய விதிகள் இருக்குது. ஸோ அதில் ஒரு எக்ஸாம்பிள் நம்ம இப்போ பார்க்கலாம். செங்கனி தீஞ்சுவை. இந்த வார்த்தையை எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா செழுமை கூட்டல் கனி கூட்டல் தீம் கூட்டல் சுவை. இது எப்படி பிரிஞ்சு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஈறுபோதல் விதிப்படி my my திரிஞ்சு தான் செழும் அப்படின்ற வார்த்தை வந்திருக்கும். கனின்ற வார்த்தையில் முன்னாடி இருக்கிற கா, இந்த காக்கு இனமான எழுத்து வந்து இங்கு. ஸோ செழுங்கனி இப்படின்றது தான் சேர்ந்துருக்கும். தீஞ்சுவை இல்லை இம், இந்த கடைசி இம்ன்ற வார்த்தை முன்னின்ற மெய் திரிந்தல் விதிப்படி இம்மு திரிஞ்சு போயிருக்கும். சுவை, சுவைக்கு முதல்ல இருக்கிற வார்த்தையில் சாக்கு இனமான வார்த்தை இஞ்சு சேர்ந்து தீஞ்சுவைன்னு வந்திருக்கும். ஸோ அப்போ செங்கனி தீஞ்சுவை. இதுக்கு பிரித்து எழுதுகன்னு பார்த்தீங்க அப்படின்னா செழுமை கூட்டல் கனி கூட்டல் தீம் கூட்டல் சுவை.
நெக்ஸ்ட்டு அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அதாவது இங்கிலீஷில் ஆல்ஃபபெட்ஸ் மாதிரி ABCD மாதிரி இருந்தாங்க, தமிழில் அ ஆ இ ஈ உ ஊ இந்த வரிசைப்படி நம்ம சொற்களை அடுக்கணும். இதில் 4 வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு பாருங்க, அன்பு, இல்லம், உப்பு, ஏர். இதில் முதல் எழுத்து அன்பு ஆ, செகண்ட் ஒன் இ, தேர்ட் ஒன் உ, ஃபோர்த் ஒன் ஏ. ஸோ இது அகர வரிசைப்படி அடுக்கியிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா வீடு, வீண், வீதி, வீழ்ச்சி. ஆப்ஷன் பி வீழ்ச்சி, வீண், வீதி, வீடு. ஆப்ஷன் சி வீழ்ச்சி, வீடு, வீதி, வீண். இதில் கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ கொடுத்துருக்கிற 4 வார்த்தை வீடு, வீண், வீதி, வீழ்ச்சி. இதில் ஃபஸ்ட்டு வார்த்தை வி தான் எல்லாத்துக்குமே, அதனால அது ஒன்றி இருக்குது. அப்போ செகண்ட் வார்த்தை அகரவரிசைப்படி இருக்கான்னு நம்ம பார்க்கணும். டூ, ஃபஸ்ட்டு வார்த்தையில் வர டூ, ஸோ அப்போ டா, டா வந்து காங்காச்சால முதல்ல வரும். நெக்ஸ்ட்டு வீண், நா, பெரிய நா வந்து டாக்கு அப்புறம் வரும். அப்புறம் வி, தி, தி, அப்போ தா, டா நா தா. அப்புறம் வீழ்ச்சி, வீழ்ச்சியில் இருக்கிற இழு வந்து இந்த 4 வார்த்தைகளுக்கு கடைசியில் வரும். ஸோ அதனால சரியான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ. வேர் சொற்களை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர் இல்லை தொழிற்பெயராக மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு வார்த்தையை கொடுப்பாங்க, அதை நாம் வினையெச்சம் இல்லை வினைமுற்று அப்படி வார்த்தையாக மாற்றணும். இப்போ வினையால் அணை, இப்போ ஒரு வார்த்தை பெரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதை வினையால் அணையும் பெயராக மாற்றணும். இப்போ வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். அதாவது ஒரு வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறிப்பது தான் வினையால் அணையும் பெயர். அதாவது ஒரு ஒர்க் இருக்கும், அந்த ஒர்க்கை சொல்லாமல் அந்த ஒர்க் யார் செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறது தான் வினையால் அணையும் பெயர். இப்போ ஒரு வார்த்தை பாருங்கள், பெரு. பெரு, இதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பெற்றால், பெறுவான், பெறுகின்றான், பெறுபவன். இப்போ பெற்றால் அப்படின்னா அது ஒர்க்கு குறிக்குது, அவன் வாங்குறா. பெறுவான் அப்படின்னா அவன் வாங்குறான் அப்படின்ற ஒர்க்கு குறிக்குது. பெறுகின்றான் அப்படின்னா அவன் வாங்க போகிறான் அப்படின்னு குறிக்குது. ஆனால் பெறுபவன் அப்படின்னா அந்த பேரை சொல்லாமல் அது யார் வாங்குறா அந்த பர்சனை அது குறிக்கிறதுனால இது வந்து வினையால் அணையும் பெயர். ஒரு வினை குறிக்காமல் வினை செய்தவரை குறிப்பது தான் வினையால் அணையும் பெயர். நெக்ஸ்ட்டு ஒலி வேறுபாட்டறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் 2 வார்த்தை கொடுத்துருக்காங்க, அன்னம், அன்னம். ரெண்டுமே சவுண்ட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரெண்டுத்துக்கும் வேறு வேறு பொருள். இப்போ அன்னம், பெரிய அன்னம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு மேல்வாய் அப்படின்றது பொருள். சின்ன அன்னத்துக்கு வந்து பறவை அப்படின்றது பொருள். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து 6th to 10th புக்கில் கிராமர் சைடில் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் கவனம் செலுத்தி படிக்கணும். ஏன்னா இது சவுண்ட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் மீனிங்ஸ் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும்.
நெக்ஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். அதாவது சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க, இது வந்து வார்த்தைகள் மாறி மாதிரி இருக்கும். எந்த சென்டென்ஸ் வந்து கரெக்டாக மீனிங்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நாம் தேர்வு செஞ்சு எழுதணும். இப்போ 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஆப்ஷன் பி மட்டும்தான் கரெக்டாக இருக்குது. பிறப்பில் உயர்வு தாழ்வு கருதுதல் தவறு. இந்த ஒரு சென்டென்ஸ் மட்டும்தான் மீனிங்ஃபுல்லாக இருக்குது, மற்ற மூணுமே மீனிங் இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அதாவது வார்த்தைகள் மாறி மாதிரி இருக்கும். எந்த சென்டென்ஸில் கரெக்டான வார்த்தைகள் இருக்குதோ அதை நாம் தேர்வு செஞ்சு எழுதணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆங்கில சொற்களுக்கு நேரான தமிழ் சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுதல். அதாவது ஒரு ஆங்கில சொற்கள் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு சரியான தமிழ் சொல் எது அப்படின்னு நாம் தேர்வு செஞ்சு எழுதணும். இப்போ இங்கே ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இ ஜேர்னல். இ ஜேர்னல் அப்படின்னா மின் இதழ். ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ மின் இதழ். ஆப்ஷன் பி வந்து மின் நூல், அதாவது இ புக். ஆப்ஷன் சி இணையம், அதாவது இன்டர்நெட். ஆப்ஷன் டி தேடு பொறி, அதாவது சர்ச் இன்ஜின். ஸோ இந்த மாதிரி ஆங்கில வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க, அதற்கு இணையான தமிழ் சொற்கள் என்ன அப்படின்னு நாம் எழுதணும். இது புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை கொஞ்சம் கவனம் செலுத்தி படிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பொருந்தாத சொல்லை கண்டறிதல். அதாவது 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த 4 ஆப்ஷனில் 3 ஆப்ஷன் ஒரே மாதிரி இருக்கும். 4வது ஆப்ஷன் வந்து பொருந்தாமல், இந்த 3 வார்த்தையிலுமே பொருந்தாத ஒரு வார்த்தையாக இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, நாடு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெறுப்பு அப்படின்றது மலையை குறிக்கும் வேறு சொல். சிலம்பு அப்படின்னா அதுவும் மலையை குறிக்கும் வேறு சொல். பொறுப்பு அதுவும் மலையை குறிக்கும் வேறு சொல். ஆனால் நாடு மட்டும் மலையை குறிக்காத சொல். அப்போது இதில் பொருந்தாத சொல் பார்த்தீங்க அப்படின்னா அது நாடு மட்டும்தான். எவ்வளோ நாள் தான் நீங்களே எங்களை தேடி வருவீங்க? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இனிமேல் நாங்கள் உங்களை தேடி வருவோம்.